ஒவ்வொரு முறை சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெறும் பொழுதெல்லாம் ஆளும் கட்சி மீது எதிர்க்கட்சிகள் சில குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதும், எதிர்க்கட்சிகள் அப்பொழுது ஆளும் கட்சியாக இருந்த பொழுது குறிப்பாக திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி நீங்கள் ஆட்சி செய்யும் போது இந்த காரணத்திற்கு இப்படியாக சொன்னீர்கள் என்று இரண்டு பேரும் போட்டா போட்டி போட்டுக் கொள்வதும், எதிர்க்கட்சிகள் ஒன்று வெளியேற்றப்படுவது அல்லது வெளிநடப்பு செய்வது என்பது தொடர்கதையாகி வருகிறது. ஆக்கப்பூர்வமான மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள் குறித்த விவாதங்கள் எந்த அளவிற்கு ஆரோக்கியமாக நடைபெறுகிறது சட்டமன்ற கூட்டத்தொடரில் என்பது முதல் கேள்வியாக இருந்தாலும், இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழலில் ஆளும் கட்சிக்குள்ளேயே அப்படி ஆக்கப்பூர்வமான விவாதம் இருக்குமா, அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் ஒரே நிலைப்பாடை எடுப்பார்களா என்ற கேள்வியை எழுப்பக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நேற்று மாலை ttv தினகரன் அவர்களை சந்தித்த எம்எல்ஏக்கள் முதல்வர் edapaadi பழனிசாமி அவர்களை சந்தித்து சந்தித்திருப்பதும் அது குறித்து கசியக்கூடிய தகவல்களும் பல்வேறு கேள்விகளை இந்த நேரத்தில் எழுப்புகிறது. மீண்டும் கட்சியிலும் ஆட்சியிலும் தினகரன் முன்னிலைப்படுத்தப்படுகிறாரா என்ற கேள்வியும் இந்த நேரத்தில் எழுகிறது. இது இது குறித்து பத்திரிகையாளர் கோவி லெனின் என்ன சொல்கிறார் என்று கேட்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
சட்டமன்ற கூட்டத்தொடர் நடவடிக்கைகளை ஒரு பத்திரிகையாளராக தொடர்ந்து பார்த்து வரக்கூடிய சூழல்ல நீங்க இதை எப்படி உணர்றீங்கன்னு சொல்லுங்க.
தற்போதைய சட்டமன்ற கூட்டத்தொடர் அப்படின்னு எடுக்கும் பொழுது இதில் வந்து ஆளுங்கட்சி வந்து தற்போதைய நிலை வரை அது வந்து பெரும்பான்மையுடன் இருக்கக்கூடிய ஒரு ஆளுங்கட்சி தான். ops அணி தனியாக பிரிந்த பிறகும் அவங்க பெரும்பான்மையுடன் இருக்காங்க. அந்த பெரும்பான்மை எப்படி உருவானது அப்படிங்கிற கேள்வி தான் தொடர்ந்து அந்த நம்பிக்கை வாக்கெடுப்பு நடைபெற்ற பொழுது எதிர்க்கட்சி எழுப்பியது. அது பெரிய மிகப்பெரிய ஒரு சட்டமன்றத்துக்குள்ளே ஒரு அமளி துமளி ஆகி சட்டை கிழிப்பு, காவலர்கள் வெளியேற்றம், சபாநாயகருடைய மாண்பு கெ கெட்டுப்போனதுங்கிற அளவுக்கு அது விமர்சனத்துக்குள்ளானுச்சு நிறையா. ஆக அந்த அதனுடைய தொடர்ச்சி தான் இப்போ இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ என்னென்னா, இந்த நம்பிக்கை வாக்கெடுப்புக்காக அந்த எல்லாரையும் கொண்டு போய் கூவத்தூர் முகாமில் வைத்திருந்த பொழுது என்ன நடந்தது அப்படிங்கிற எல்லாம் வீடியோ ஆதாரங்களாக வெளியிடும் வெளிப்பட்ட பொழுது இதுதான் சட்டமன்றத்தில் எதிரொலிக்கும். அது எதிர்கட்சி அதை வந்து கேள்வி எழுப்புது. இதைத்தானே நாங்கள் அன்றைக்கி சொன்னோம், நீங்கள் மறைமுக வாக்கெடுப்பு நடத்துங்க அல்லது வந்து ஒத்தி போடுங்க அப்படிங்கிறத அவங்க முன்னிறுத்தி அதை பேசினாங்க. இப்போ என்ன அப்படின்னா, இன்றைய சூழலில் அந்த ஆளுங்கட்சியினுடைய அதுக்கு நம்பிக்கை வாக்கெடுப்பில் பங்கெடுத்து edapaadi பழனிசாமி தலைமையிலான ஆட்சியை ஆதரித்தவர்களே இன்றைக்கு அதிலேயே ஒரு அணி வந்து தனியாக இருக்குது. இப்போ மூன்று அணிகளாக சட்டமன்றத்துக்குள் அதிமுக இருக்கிறது. ஆனால் மூன்று அணிகளாக இருந்தாலும் பொதுவான நடவடிக்கைகளில் வந்து அவங்க ஆட்சிக்கு நெருக்கடியான ஒரு சூழலை சட்டமன்றத்துக்குள்ளே இன்னும் உருவாக்கலை. அதில் வந்து அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு தடை இருக்குது. என்ன காரணம்னா ரெண்டு விஷயம். ஒன்று, இது வந்து செல்வி ஜெயலலிதா தலைமையில் உருவான அரசு. அப்போ அதை கவிழ்க்கிறதுக்கான சூழலை இவர் பண்ணிட்டாரு அவர் பண்ணிட்டாருங்கிற குற்றச்சாட்டு பழியை வந்து போட்டுட்டா தொண்டர்கள்ட்ட அதுக்கு வந்து ஒரு எடுபட்டதுன்னா நமக்கு அது தே தேர்தல் களத்தில் பாதிப்பு வரும், நம் கட்சிக்கு வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும், நம்ம அணியோட வளர்ச்சிக்கு தனியாக இருக்கும், அல்லது நாளைக்கு அணிகள் இணையும் பொழுது கூட அந்த டிமாண்டெல்லாம் பின்னாடி போயிடும் அப்படிங்கிறது ஒன்று. அடுத்தது வந்து இது இன்னும் நான்காண்டு காலம் இந்த ஆட்சிக்கான அவகாசம் இருக்குது. அதை இழக்கிறதுக்கு யாரும் தயாராக இல்லை. ஏன்னா ஒரு ஆண்டுக்கு முன்னாடி நடந்த தேர்தல் எவ்வளவு பணபலத்துடன் அந்த தேர்தல் நடத்தப்பட்டது, அது எந்த அளவுக்கு அது வந்து வாக்காளர்கள்ட்ட அந்த பணம்லாம் போய் சேர்ந்தது, அதனுடைய அடுத்த கட்டமாக ஆர்கே நகர் இடைத்தேர்தலுக்கு எப்படி நடந்ததுங்கெல்லாம் தெரியும். ஆக இந்த அளவுக்கு ஒரு முதலீடு செய்திருக்கிற நிலையில் நான்காண்டு கால அவகாசத்தை யாரும் இழக்க மாட்டாங்க. அது எவ்வளவு தூரம் போகுதோ அவ்வளோ தூரம் போகட்டும். இப்போதைக்கு இருக்கிற நிலையில் இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த எம்எல்ஏக்களில் எத்தனை பேர் திரும்பவும் தேர்தலில் நின்றால் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது? ஏன்னா அன்னைக்கு வந்து ஒரு தலைமை இருந்தது, ஒரு சின்னம் இருந்தது, அதையெல்லாம் முன்வைத்து அவர்கள் செயல்பட்டார்கள். ஆனால் இன்னைக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஒருங்கிணைந்த தலைமை இல்லாத சூழலில் யாரை முன்னிறுத்துவது அப்படிங்கிறதுல ஒவ்வொருத்தங்களுக்கும் அவங்கவுங்க தரப்பை வந்து மு முன்னிறுத்துறாங்க. சட்டமன்றத்தில் கூட அது குறித்த கருத்துக்கள்லாம் வெளிப்படுது. ஆனால் பொதுவாக வரும்பொழுது இந்த ஆட்சிக்கு நெருக்கடியை கொடுக்கிற சூழலை இதுவரைக்கும் வந்து இந்த மானிய கோரிக்கையில் இந்த ரெண்டு நாளில் அவங்க வந்து வெளிப்படுத்தலை. நீங்கள் சொல்வது போல் தனியாக முதலமைச்சரை சந்தித்து அவர்கள் வந்து தினகரனை வந்து முன்னிறுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து அவங்களுடைய கோரிக்கை அப்படிங்கிறது இது அதிமுகவில் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். செல்வி ஜெயலலிதா அவர்கள் உயிருடன் இருந்த பொழுது வேட்பாளர் தேர்வு உள்ளிட்ட அனைத்திலும் சசிகலாவும் அவரது குடும்பத்தினரும் அவர்கள்தான் வந்து முன்னெடுத்து சென்றார்கள் அப்படிங்கிறதும், வேட்பாளர் பட்டியலில் நிறைய மாற்றங்கள் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் நடந்த பொழுது அதையெல்லாம் இருந்து செய்தவர்கள் சசிகலா குடும்பத்தினர் தாங்கிறப்ப இயல்பாகவே அவங்க சைடில் வந்து அவரை முன்னிறுத்துங்க அப்படின்னு அவர் அவர் மூலமாக சீட்டு வாங்கினவர், தினகரன் மூலமாக சீட்டு வாங்கினவங்க அதை வந்து சொல்லலாம், தினகரனுக்கு குடும்பத்தினர் மூலமாக வாங்கினவங்க அதை முன்னிறுத்தலாம். இது வந்து ஒரு கட்சிக்குள் இருக்கக்கூடிய இயல்பான நடவடிக்கை. இதை எப்படி edapaadi கையாளப் போகிறாருங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு அடுத்த கட்டம் இருக்கும்.
அதாவது கட்சிக்குள் இது போன்ற அதிகார போட்டிகளோ குழப்பங்களோ வருவதும் போவதும் வழக்கமான யதார்த்தமான ஒன்று. அது ஆட்சியில போய் பிரதிபலிக்கிறதும் இல்ல ஆட்சியிலேயே வந்து ஒரு கேள்வியை எழுப்பக்கூடிய இடத்துலையும் அதாவது ஒரு நெருக்கடியை உண்டு பண்ணக்கூடிய இடத்திலும் இருப்பதுதான் இப்ப இந்த நேற்றைய சந்திப்பு வந்து நம்ம எல்லாருக்கும் எழுப்பக்கூடிய ஒரு கேள்வியா இருக்கு இல்லையா?
நிச்சயமாக. அதாவது என்னன்னா, இந்த மாதிரியான நெருக்கடிகளை கொடுக்கும் பொழுது நான் முதலே சொன்ன மாதிரி தான் ஆட்சியை இழக்க யாரும் தயாராக இல்லை. யார் நெருக்கடி கொடுக்குறவங்களும் வந்து இந்த ஆட்சி கவிழணும்னு நினைக்க மாட்டாங்க. அதே மாதிரி நெருக்கடிக்கு உள்ளாகிறவங்களும் இந்த ஆட்சியை இழக்காமல் காப்பாற்றிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ இந்த நெருக்கடிகளுக்கு நீங்கள் உடன்பட்டு வாங்க, நீங்கள் மட்டுமே அதை வந்து கொண்டு போயிடாதீங்க. இப்போ என்ன நடக்குது, ஓபிஎஸ் அவர்கள் வந்து முதலமைச்சரானார். அப்போ வந்து ஒரு குரல் வந்துச்சு, கட்சியும் ஆட்சியும் ஒருத்தங்க கையிலேயே இருக்கணும் அப்படிங்கிற குரல் வருது. அதாவது சசிகலா துணை பொதுச் சசிகலா பொதுச் செயலாளர் ஆனதும் இந்த குரல் வந்து வருது, கட்சியும் ஆட்சியும் ஒருத்தட்டே இருக்கணும்னு ஓபிஎஸ் அமைச்சரவையிலிருந்தே அந்த குரல் வரும் பொழுது, அதன் பிறகு அது தொடர்ச்சியாக அந்த குரல் வர ஒரு கட்டத்தில் சசிகலாவையே சட்டமன்ற கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கிறாங்க. தேர்ந்தெடுத்துட்டு ஓபிஎஸ் ராஜினாமா பண்ணுறாரு. அதுக்கப்புறம் அவருடைய தியானம் மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு தெரியும். ஆக சசிகலா வந்த பிறகு, முன்னிறுத்தப்பட்ட பிறகு ஒரு பிளவு அதில் ஏற்படுகிறது. அதன் பிறகு உடனே இந்த வழக்கு நிலுவையில் இருந்த வழக்கில் தீர்ப்பு வருகிறது. சசிகலா சிறைக்கு போகிறார். அப்போ தினகரன்ட்ட அவங்க துணை பொதுச் செயலாளர் பதவியை ஒப்படைக்கும் பொழுது அடுத்த கட்டமாக வருது. ஆக ஒவ்வொரு முறையும் சசிகலா குடும்பத்தினர் வரும் பொழுது அது ஒரு வெளிப்படையான ஒரு எதிர்ப்பு வருகிறது. ஆக சசிகலாவால் தான் நியமிக்கப்பட்டவர் edapaadi பழனிசாமி. அந்த அவங்க கட்சி தலைவருங்கிற முறையில், கட்சியின் பொதுச் செயலாளருங்கிற முறையில் அவங்க வந்து edapaadi யை தான் அவங்க வந்து முன்னிறுத்தி இவர் ஆதரிக்கணும் அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் ஆதரிக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தது எங்கள் அணி தானே, அதனால நீங்கள் வந்து இதை கொடுங்க அப்படிங்கிறாங்க. இன்னொன்று, யார் கட்சியினுடைய பொதுச் செயலாளர், அது அதிகாரப்பூர்வமானதா இல்லையாங்கிறது தேர்தல் ஆணையத்தில் இருக்குது. தேர்தல் ஆணையத்தில்
இன்று அதற்கான அந்த அவகாசம் வந்து இன்றுடன் வந்து முடிவடைகிறது.
ஆமாம், அவகாசம் முடிவடைந்தாலும் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கான ஆவணங்களை எல்லாருமே வந்து லட்சக்கணக்கில் கொண்டு போய் அங்கே குவிச்சிருக்காங்க.
அந்த
ஓபிஎஸ் அணி, eps அணி குவிச்சது போக தீபா தரப்புலேருந்து வேற போய் இப்போ நாங்கள் தான் அதுக்குன்னு இந்த உரிமை கொண்டாடிட்டு பண்ணியிருக்காங்க. இப்போ edapaadi தரப்பு அணியில் வைக்கப்பட்டிருக்கிற அந்த ஆவணங்களில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, கையெழுத்து வாங்கப்பட்டிருக்க அந்த அஃபிடவிட்டுகள் எல்லாத்துலேயுமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வந்து சசிகலா, துணை பொதுச் செயலாளர் தினகரன் அப்படிங்கிறது அதில் இருக்குது. சசி அப்போ நீங்கள் வந்து ஏற்றுக்கிறீங்கல்ல அந்த பொதுச் செயலாளருங்கிறத, அப்போ கட்சியை எங்கள்கிட்ட கொடுங்க, கட்சி நிர்வாகத்தை எங்கள்கிட்ட கொடுங்க. எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவை கட்சி சார்பில் நடத்தணும்னா தினகரனை முன்னிறுத்துங்க, இஃப்தார் விருந்தில் அதிமுக சார்பிலான இஃப்தார் விருந்தில் தினகரனை முன்னிறுத்துங்க அப்படிங்கிற கோரிக்கை நெருக்கடியை கொடுக்குறாங்க. இப்போ இதை வந்து இதுதான் இந்த கட்சியில் கொடுக்கப்பட நெருக்கடிங்கிறது.
இதை முதல்வர் edapaadi பழனிசாமி அவர்கள் எப்படி எதிர்கொள்ள போகிறார் அப்படிங்கிறத நாம பேசும் பொழுதே அந்த தரப்பில் இருந்த அதிமுக அம்மா அணி தரப்பில் இதனை எப்படி எதிர்கொள்கிறார்கள் என்று பார்க்கலாம். சரஸ்வதி மேடம் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் மேடம். ஆஹ் முதல்வர் அவர்களுக்கு எதிர்கட்சியை சமாளிப்பது இப்பொழுது பிரச்சனையா, உட்கட்சியே சமாளிப்பது பிரச்சனையா?
உட்கட்சியில ஊடகங்கள்ல தான்மா நிறைய பிரச்சனைகள் இருக்க மாதிரி ஒரு தோற்றம் உருவாது. நிச்சயமா எங்க கிட்ட அப்படி இப்ப பாருங்க, நேத்து மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையில நேற்று ஆலோசனை கூட்டம் நடக்குது. தலைவர் பிறந்தநாள் எப்படி கொண்டாடப்படணும், இன்னும் அஃபிடவேட் வந்து இன்னும் கொஞ்சம் பாக்கி சேர வேண்டியிருக்கு சேர்க்கணும்னு. இப்போ மாண்புமிகு துணை பொதுச் செயலாளர் கிட்ட இப்போ நான் அன்னைக்கு போய் பார்த்தேன். திருப்பி நேற்று முதலமைச்சர் நிகழ்ச்சியில கலந்துக்கிறோம். எங்களுக்குள்ள எந்த பிளவும் கிடையாது. என்ன ஒண்ணு ஒண்ணுன்னா, இப்போ அம்மா இருக்கும்போது கழகத்தின் பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமா அம்மா இருந்தாங்க, புரட்சி தலைவரும் அப்படித்தான் இருந்தாங்க. இப்ப அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு இப்போ வந்து ஒரு முதலமைச்சராக அண்ணன் மாண்புமிகு அண்ணன் edapaadi இருக்கும்போது கழகத்தின் கழகத்தினுடைய பணிகளை பார்க்கறதுக்காக நம்ம துணை பொதுச் செயலாளர் இருக்கணுங்கிற கோரிக்கை தான் வச்சிருக்காங்களே தவிர பிளவுகள் அவ்வளோ ஒன்றும் கிடையாது. ஏன்னா இப்போ இன்னைக்கு இது வந்து ஒரு தலைமை அம்மாங்கிற ஒரு தலைமை இல்லாதப்போ எல்லாரும் எல்லா வேலையும் பகிர்ந்துக்க கொள்ள நிலைமையில இப்போ அதிமுக இருக்கு. இப்போ மாண்புமிகு முதலமைச்சர் சிறப்பாக இன்னைக்கு அரசு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல கட்சிக்கு ஒரு தலைமை இல்லாமல் கட்சி தொண்டர்கள் போய் அவங்களோட கோரிக்கை, ஏன்னா எல்லாத்தையும் முதலமைச்சர்கிட்ட போய் அவரை தொல்லை பண்ண முடியாது. கட்சிக்கு ஒரு தலைமை இருந்தால் தான் தொண்டர்கள் போய் தனக்கு வேண்டியதை அந்த கட்சி தலைமையிட்ட சொல்ல முடியும். ஆகவே அதை மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் இப்போ அவங்க இல்லாத நிலைமையில சகோதரர் டி அவர்கள் சிறப்பா, ஏன்னா எல்லாருமே என்னமோ அவங்க இப்பதான் புதுசா உள்ள வந்த மாதிரி நினைக்கிறாங்க. முப்பத்தி மூன்று வருடங்களாக மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா கொள்கை பரப்பு செயலாளர் இருந்த காலத்துல இருந்தே இவங்க எல்லாருமே அம்மா கூட இருந்தவங்க தான். ஸோ இவங்க கட்சிக்கு புதுசெல்லாம் கிடையாது.
மேடம், நீங்கள் நீங்கள் குறிப்பிடுவது போன்று இப்பொழுது வந்து கட்சிக்கு ஒரு நிலையான தலைமை வேணும் அப்படிங்கிற ஒரு வாதத்தை பார்க்கும் பொழுது கட்சியும் ஆட்சியும் ஒருவர் கையில் இருக்க வேண்டும் என்றுதான் பிரச்சனையை ஆரம்பித்தது. அந்த பிரச்சனை தான் இன்றைக்கு இவ்வளவு பெரிய, அதாவது கடந்த ஒரு மூன்று நான்கு மாதமாக இந்த இந்த குரல் அடிப்படையில தான் எல்லா பிரச்சனைகளுமே நடந்தது. இப்பொழுது ஆட்சி சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது, கட்சிக்குத்தான் தலைமை வேண்டும் என்று இப்போது குரல் மாறுவதற்கு எங்கிருந்து அந்த நிர்பந்தம் வந்தது?
இல்லம்மா, இப்ப நடந்து முடிந்த சில கசப்பான சம்பவங்கள் நடந்து முடிஞ்சிருச்சு. நம்முடைய கழகத்தில் நடக்கக்கூடாத கசப்பான சம்பவங்கள் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இதுதான் சரியான முடிவா இருக்கும் என்பதற்காகத்தான் இந்த முடிவை வந்து கழகத்துல இருக்கவங்க எடுத்திருக்காங்க. ஏன்னா மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் edapaadi பொறுத்தவரை கழகத்தின் மூத்த முன்னோடி, ரொம்ப சீனியர் அவர் கட்சியில இல்ல இல்ல. ஆனா இன்னைக்கு வந்து இன்னைக்கு நீங்க பாக்குறீங்க, இன்னைக்கு எதிர்கட்சிகளை பாத்தீங்கன்னா அசம்பிளியில எப்ப இந்த ஆட்சியை கவுக்கணும் கவுக்கணும் கவுக்கணும், அதாவது ஆட்சி கலைய வேண்டும் என்பதில் தீவிரமா இருக்கிறாங்க. இது அம்மாவுடைய அரசு, மக்களால் அம்மா வழங்கப்பட்ட அரசு. அப்படி இருக்கும்போது இந்த அரசை எப்படியாவது கவிழ்க்கணுங்கிறதுல இன்னைக்கு எல்லாரும் முயற்சி பண்ணும்போது நாம எல்லாருமே ஒன்னா சேர்ந்து இன்னைக்கு அம்மாவுடைய கட்சியும் ஆட்சியும் திறம்பட நடத்த வேணுங்கிற சூழ்நிலை இன்னைக்கு அதிமுக இருக்கு. ஒரு சவாலாவே எடுத்துட்டு இருக்கோம். நிச்சயமா எங்கள் ஆட்சியை கலைக்க முடியாது. அப்போ அப்படி இருக்கிற சூழ்நிலையில எல்லாரும் எல்லாருடைய வேலைகளையும் பகிர்ந்துக்கிட்டு செய்யும் போது இன்னும் கூட எளிதாக இருக்கும் என்பதற்கு. ஏன்னா சகோதரர் ttv தினகரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஏற்கனவே கட்சியில மிக முக்கிய பொறுப்புல இருந்தவங்க, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக பெரிய குளத்தில் மிக சிறப்பாக பணியாற்றியவர்கள்.
அதே நேரத்தில் இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையில பேச்சுவார்த்தை குழுவையும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கலைத்து விட்டார்.
நான் கட்சியில சேரும்போது அண்ணன் எம்பியா இருக்காங்க.
இப்பொழுது ttv தினகரன் அவர்களுக்கும் edapaadi பழனிசாமி அவர்களுக்கும் இடையேயான் தான் இந்த உட்கட்சி விவகாரங்கள் இருக்கிறதா, இல்ல ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய ரோல் என்ன, அவர் எந்த இடத்துல இப்போ வந்து இந்த பிரச்சனையில உள்ள வராரு, அவருடைய கோரிக்கைகள் எப்படியாக பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறதையும் சொல்லுங்க.
இல்லைம்மா, அது வந்து அந்த குழு அமைச்சவங்க தான் அதை பேசணும்.
ம்.
ஏன்னா அந்த குழுல மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் அதான் சொன்னாங்க, இந்த இணைப்பை பற்றி இந்த பிரச்சனைகளை பற்றி எல்லாரும் பேசுவாங்கன்னா குழு அமைச்சிருக்கவங்க தான் பேச. இப்போ இப்போ கூட அவர் மாண்புமிகு திரு ஓபிஎஸ் அவர்கள் குழுவை கலைச்சிட்டு தான் அவங்களோட தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. எங்களுடைய தரப்புல இருந்து இன்னும் அந்த குழுவும் மாண்பு முதலமைச்சரும் அவரோட கருத்தை சொல்லாத போது ஒரு ஸ்போக் பர்சனா நான் அதை சொன்னா நல்லா இருக்காது.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி. இப்போ இப்போது சி ஆர் சரஸ்வதி அவர்கள் சொல்லக்கூடியதுதான் தொடர்ந்து நாம பேசியது. அதாவது கட்சி வந்து ஒரு இடத்துல வரணும், ஆட்சியை வந்து ஒருத்தர் வந்து நடத்தணும் அப்படிங்கிறது.
ஆமாங்க.
இதுக்கு தானே பிரச்சனையே ஆரம்பிச்சது, ரெண்டும் ஒரு இடத்துல இருக்கணும்னு.
இல்லை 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 இப்போ நீங்கள் சொல்கிறது என்னென்னா யார் கையில் அப்படிங்கிறது தான். இப்போ சசிகலா அவர்கள் இருந்த பொழுது அவங்க அந்த பொதுச் செயலாளரானப்ப அவங்கள்ட்டையே முதலமைச்சரையும் கொடுக்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா சசிகலா தான் ஜெயலலிதாவை கூடவே இருந்தாங்க அப்படிங்கிறது இப்போ எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. அப்போ நீக்கப்பட்டவங்க, விலக்கப்பட்டவங்க, அப்படி அப்படி ஜெயலலிதாவை நினை ஜெயலலிதாவை யாரும் அணுகிட முடியாது, அவங்கள மீறி யாரும் இருக்க முடியாது அப்படிங்கிற பிம்பம்லாம் இது மூலமாக தகர்ந்திருக்கு. ஆக ஜெயலலிதா கூட சசிகலா இருந்தாங்க, அவங்க தான் எல்லா நிர்வாகமும் பண்ணாங்கங்கிறத இவங்களும் சொல்கிறது மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆக இதை தான் வந்து அவங்க நான் பின்னாடி இருந்துகிட்டு இருந்தேன்னா முன்னாடி வரேன் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய வெளிப்படையான அந்த அந்த கோரிக்கை. கோரிக்கைன்னு இல்லை, நிர்பந்தம், அவ்வளோதான். அப்போ அந்த நிர்பந்தத்தை எடுத்துக்கிட்டு போகிறதுல சங்கடம் இருந்துச்சு. ஏன்னா அப்போ வந்து ஜெயலலிதா அவர்கள் மறைந்த நேரம் அது. அவருடைய மரணம் குறித்த ஒரு கேள்விகள் வந்து மக்கள்கிட்டையும் தொண்டர்கள்ட்டையும் அதிக அளவில் இருந்தது. குறிப்பாக பெண்கள் மனதில் அது இருந்தனால அதிமுகவின் வாக்கு வங்கியான பெண்கள் வாக்கு வங்கி வந்து கோபம் முழுவதும் சசிகலா தரப்பு மீது இருந்தது. ஏன்னா அவங்க தானே மருத்துவமனையில் பார்த்துக்கிட்டாங்க, ஜெயலலிதாவின் உடலை சுற்றி அவங்க குடும்பத்தினர் தானே இருந்தாங்க. அப்போ என்ன நடந்ததுங்கிற கேள்வி வரும் பொழுது இவங்களையே முன்னிறுத்தணும்னா கட்சிக்கு ஆபத்து அப்படிங்கிறதுலையும், அதோட தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தாலும் மீண்டும் அந்த இடத்த வரணும் அடையணும்னு நினச்ச ஓபிஎஸ் வந்து அவருக்கு க பின்புலமாக இருந்த சக்திகளின் மூலமாக அவர் வந்து ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறார். தர்ம யுத்தம்னு அதுக்கு பேர் வைக்கிறார் அவர். ஆக அந்த போ போராட்டத்தில் வந்து தொண்டர்களை தான் பக்கம் இணைக்கணும், நிர்வாகிகளை கொண்டு வரணும், சசிகலாவால் ஓரங்கட்டப்பட்டவர்கள் மற்றவர்களை தான் பக்கம் கொண்டு வரணும் அப்படிங்கிறத அவர் ஒரு முயற்சி பண்ணுறார். இப்போ அந்த இடம் இப்போ அது அப்படியே அதுக்கு பிறகு ஓ eps வந்த பிறகு அவர் இந்த ஆட்சியை வந்து காப்பாற்றிக்கிட்டு போகிறார். அப்போ இந்த ஆட்சியை எப்படியோ சமாளித்து அவர் கொண்டு போகும் பொழுது இது இப்படியே ஓடட்டும், இதான் நம்ம தொடக்கத்தில் பேசணும். அப்போ இப்போ என்னன்னா நீங்கள் ஆட்சியை வச்சிங்க, கட்சி விஷயத்தை தினகரன்ட்ட கொடுங்க அப்படிங்கிறது அதில் முன்னே முன்னெடுக்கப்படுது. இப்போ என்னன்னா தினகரன், சசிகலாவால் நியமிக்கப்பட்ட தினகரன் அவர் கையில் அதிகாரம் இல்லாமல் எப்படி இந்த கட்சியை கொண்டு போகிறது? இது மொத்தமும் வந்து eps தரப்பு கையிலேயே போயிடுச்சுன்னா, கட்சி ஆட்சி எல்லாமே போயிடுச்சுன்னா அப்போ நம்மளுடைய ரோல் என்ன அப்படிங்கிற கேள்வி இதில் இருக்குது. இப்போ என்னன்னா பின்ன பின்னணியில் இருந்தவங்க, திரைக்கு பின்னால் இருந்தவர்கள் திரைக்கு முன்னால் வருகின்ற காரணத்தினால இது வந்து இந்த சர்ச்சைகள் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டு இருக்கு.
இவ்வளவு நாள் வந்து ttv தினகரன் அவர்கள் வந்து ஒரு துணை பொதுச் செயலாளர் என்ற அடிப்படையில அவர் மீதான ஒரு பார்வையில தான் வந்து அவங்க கட்சி ஆட்களா இருக்கட்டும் அல்லது இப்ப ஆட்சிக்கு அவரை முன்னிலைப்படுத்துறது இந்த மாதிரியான விஷயங்கள். ஆனால் நேற்று மானாமதுரை எம்எல்ஏ அவர்கள் மாரியப்பன் கென்னடி அவர்கள் சொல்லி இருக்கக்கூடியது சட்டமன்றத்தில், அதாவது திராவிட தலைவன் வந்து ஒரே தலைவன் வந்து டி தினகரன் தான் சொல்றார்.
தினகரன் தான்.
நீங்களும் திராவிட இயக்க வரலாறுன்னு ஒரு நூல் எழுதியிருக்கீங்க, நீங்க உங்கள் பார்வையில் இது எப்படி?
அதிமுகவை வந்து அவர்கள் எப்பொழுதும் திராவிட கட்சி அப்படின்னு இருக்கிறாங்க. அதில் வந்து மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் அண்ணாவையும் திராவிடத்தையும் பெயரில் கொண்டிருக்கிற ஒரு கட்சி. அப்போ வந்து திமுகவுக்கு எதிரான ஒரு கட்சிங்கும் பொழுது நாங்கள் தான் திராவிட கொள்கையை நிலைநிறுத்துறவங்க, அண்ணாவுடைய க கோட்பாடுகளை நாங்கள் தான் வந்து முன்னெடுக்கிறோங்கிறது எம்ஜிஆர் காலத்துலேருந்து அவங்க சொல்லிக்கிட்டு வர்றதான். அந்த அடிப்படையிலே வச்சுக்குவோம், நம்ம அதுக்கு மேலே போக வேணாம். அதன்படி பார்க்கும் பொழுது இப்போ அவங்க என்னென்னா, ஜெயலலிதாவுக்கு பிறகு அந்த இடத்தை யார் அப்படிங்கும் பொழுது இதற்கு முன்பு நடந்த சட்டமன்றத்தில் சசிகலா பெயரை அப்படி சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி வந்து இருக்கும் பொழுது சசிகலா பெயரை வந்து ops முதல்வராக இருக்கும் பொழுது சசிகலாவோட பெயரை முன்மொழிஞ்சு அவங்கள பற்றி உயர்வெல்லாம் பேசினது, எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்தது, அதை வந்து சொல்லலாம் தவறில்லைன்னு சபாநாயகர் அனுமதித்தது, எல்லாமே நடந்தது. இப்போ வந்து சசிகலாவுக்கு அடுத்தபடியாக இப்போ அவங்க சிறையில் இருக்கிறனால இப்போ தங்களுக்கு யார் தலைவர் அப்படிங்கிறத வலியுறுத்தணும். ஒவ்வொருத்தங்களும் தங்களுடைய விசுவாசத்தை நிரூபிக்க வேண்டிய இடமாக சட்டமன்றம் மாறி இருக்கிறது. அதிமுகவின் எம் உறுப்பினர்கள் தங்களுக்கு யார் தலைவர் என்பதை அடையாளம் காட்டுவதற்கும் அவர்களுக்கு விசுவாசத்தை அவை குறிப்பில் பதிவு செய்து காட்டுவதற்கும் வந்து சட்டமன்றத்தை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அதில் வந்து அதுதான் இப்போ வந்து திராவிட தலைவர் தினகரன். இதில் என்னன்னா தினகரனுக்கான அந்த இப்போ சசிகலா குடும்பத்திற்கே தொண்டர்களிடம் ஒரு எதிர்ப்பு இருந்த ஒரு சூழல் காலப்போக்கில் மாறும் அப்படிங்கிறதான் அவங்களுடைய எதிர்பார்ப்பு. இது எல்லாமே வந்து ஒரு என்னென்னா இவங்க வந்து ச ஜெயலலிதாவால் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள், ஓரங்கட்டப்பட்டவர்கள், கட்சியை விட்டு விலக்கப்பட்டவர்கள், கார்டனை விட்டு விரட்டப்பட்டவர்கள், அதனால இவங்க வந்து இந்த இடத்துக்கு வருவது வந்து சரியாக இருக்காதுங்கிறது தான் அதில் பிரிந்த அணிகளுடைய குற்றச்சாட்டு. அதெல்லாம் அதிமுகவில் ஒரு பெரிய விஷயமா இருக்காது. ஏன்னா எம்ஜிஆருடைய இறுதி காலத்தில் அவர் வந்து செல்வி ஜெயலலிதாவிடம் இருந்த கொள்கை பரப்பு செயலாளர் பதவியையும் பறிச்சிட்டாரு. யாரும் அவங்க கூட வந்து அரசியல் ரீதியான ஒரு தொடர்புகளை ஏற்படுத்திக்க கொள்ளக்கூடாது அப்படின்னும் அவர் வந்து அவருடைய அதிகாரப்பூர்வமான பத்திரிகை அண்ணாவிலேயே அதெல்லாம் வந்தது. எனவே அப்படிப்பட்ட ஜெயலலிதா கையில் தான் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு கட்சி இருந்தது. அவங்க தான் திரும்ப வந்து ஆட்சியை அமைச்சாங்க. எம்ஜிஆரை விட அதிக காலம் வந்து ஆட்சியை அமைச்ச ஆட்சி நடத்தினாங்க. எனவே இந்த கட்சியை விட்டு விளக்குனாங்க, போனாங்க. இதை இதெல்லாம் வந்து உள் விவகாரங்கள் மட்டும் இல்லை, தனிப்பட்ட காரணங்களால் நடக்கக்கூடியது.
அது ஒரு பக்கம் வந்து இது விசுவாசத்திற்காக சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை அப்படிங்கிறத தாண்டி இன்றைக்கு அதோடைய முக்கியத்துவம் அப்படிங்கிறத வழக்கமா வந்து இங்க குறிப்பிடும் பொழுது ஏடிஎம்கே பிஜேபி அப்படிங்கிறது வந்து ஒரு நேச்சுரல் ஆலி அவங்களுக்குள்ள அப்படி இருக்கும்.
ம்
அதே மாதிரி காங்கிரஸ் திமுகங்கிறது வழக்கமா பார்க்கக்கூடிய ஒன்று. இன்றைக்கு பாஜக இருக்கக்கூடிய சூழ்நிலையில அது கால் பதிக்க நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இப்படியான ஒரு வார்த்தையை சொல்வதன் மூலம் இது வந்து வெறும் ஒரு தனிநபர், ஒரு அவருடைய கட்சி தொண்டர், ஒரு விசுவாசியா சொல்றதுல, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்துல பதிவு பண்றாருன்னு இன்னும் கூடுதல் கவனம் பெறுது. அப்ப இன்றைக்கான அவசியம் அதிமுக பாஜகவை எதிர்க்க துணிகிறதா அல்லது குடியரசுத் தலைவரை மையமாக வைத்து இப்படியான வார்த்தைகள் விடப்படுகிறதாங்கிற கேள்வி இருக்கு இல்லையா?
நிச்சயமாக இதில் என்னென்னா, பாஜகவை அனுசரித்து போகின்ற ஒரு சூழல் தான் அதிமுகவுக்கு இருக்குது. நீங்கள் ஜெயலலிதா அவர்கள் சிகிச்சை பெற்ற காலத்திலிருந்து இது நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நீட் தேர்வை பற்றி ஒரு தீர்மானம் சட்டமன்றத்தில் எல்லா கட்சிகளோட ஆதரவோடு கொண்டு வரப்பட்ட தீர்மானம், அது இன்னும் வந்து குடியரசுத் தலைவர் ஒப்புதல் தான் பெற முடியல. நீங்கள் சொல்வது போல் செல்வி ஜெயலலிதாவின் ஆட்சி வந்து தொடர்ந்து நடைபெறுகிறது, அதைத்தான் நாங்கள் வந்து முன்னெடுத்து செல்கிறோன்னு அவங்க சிஆர் சரஸ்வதி அவர்கள் சொன்னாங்க. அப்போ அதை முன்னெடுத்து போகிறீங்கன்னா அதோட வழி வந்து அந்த இதில் தான் நீட்டு தேர்வுன்னு ஒன்று வந்து அதுக்கான தீ தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதோட ஒப்புதலை பெற முடியல. கடைசியாக என்ன நடக்குது, பாஜக அரசு என்ன முடிவு எடுத்திருக்கிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை மாற்றிக்கிறது. அதாவது காலுக்கு தகுந்த மாதிரி செருப்புன்னு இல்லாமல் செருப்புக்கு தகுந்த மாதிரி கால் என்கின்ற சூழலில் இன்றைக்கி இருக்குது. எனவே இவங்க வந்து இப்போதைய சூழ்நிலையில் பாஜகவை வலிமையாக எதிர்ப்பதற்கு அவங்க தயாராக இல்லை. ஏன்னா சட்டமன்றத்தை தலைமைச் செயலகத்துக்குள்ளேயே ரெய்டு வரைக்கும் வந்தாச்சு. அப்போ இந்த மாதிரியான சூழல்களில் எல்லாருக்குமே மடியில் கனம் இருக்கிறனால ஒரு தயக்கம் இருக்குது. ஆக வெளிப்படையாக எதிர்ப்பதில்லை. அதுவும் குறிப்பாக வந்து சசிகலா குடும்பத்துக்கு வந்து ஒவ்வொரு கட்டத்துலேயுமே அந்த நெருக்கடிகள் வந்திருக்குது. ஆர்கே நகர் இடைத்தேர்தல் அப்படின்னதுமே ரெட்டை இலை இடைக்காலமாக முடக்கப்படுது. அதுக்கடுத்து பணப்பட்டுவாடா குற்றச்சாட்டு வருது. ரெட்டை இலை சின்னத்தை பெறுவதற்காக பேரம் பேசினாங்க அப்படிங்கிற வழக்கு வந்து வருது. எனவே இந்த மாதிரியான ஒரு சூழல்கள் அங்கே மேலேருந்து போடுற கொக்கிகளில் இவங்க சிக்கிட்டு தவிக்கிற நேரத்தில் நேரடி எதிர்ப்பு காட்டல. ஆனால் ஒரு தங்களுக்கான அதிகாரம் என்ன அப்படிங்கிறத கட்சிக்குள்ளேயே காட்ட வேண்டியிருக்கு. அதனால தான் குடியரசுத் தலைவர் தேர்தல் வர நேரத்தில் ஒட்டுமொத்தமாக edapaadi தான் முடிவு செய்வார், அவர் தான் தலைமையில் போய் அவர் சொல்லிட்டா எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு நினச்சிடாதீங்க. எங்களுக்கு வந்து தலைமை வந்து பரப்பன அக்ரஹாரம் சிறைச்சாலையில் இருக்குது, அங்கேருந்து எங்களுக்கு உத்தரவு வரும், அந்த உத்தரவை செயல்படுத்தக்கூடியவர் தினகரன், அதனால் அவர் சொல்கிறபடி தான் நாங்கள் வந்து செயல்பட முடியும், அவருக்கு முக்கியத்துவம் கொடுங்க அப்படிங்கிறது தான் முதலமைச்சர்ட்டையும் நேரில் சொல்ல சொல்லியிருக்கிறதா செய்தி வருது. அதை தாண்டி சட்டமன்றத்தில் திராவிட தலைவர் தினகரன் தான் அப்படின்னு சொல்லும் பொழுது இது வந்து கட்சியில் யாருக்கான அதிகாரம் அப்படிங்கிறத எல்லாருக்குமாக சொல்லக்கூடியதான், பிஜேபிக்கும் சேர்த்து அப்படின்னு எடுத்துக்கலாம். அதை
முதல்வர் அவர்கள் வந்து பாஜகவுடைய செயல் திட்டங்களை இங்கே கொண்டு வருவதாக இருக்கட்டும், இல்லைன்னா வாய்வழி உத்தரவாக யாருமே வந்து பாஜகவை மத்திய அரசை விமர்சிக்க கூடாதுன்னு சொன்ன செய்தியாக இருக்கட்டும், இதுவும் இப்படியாக இங்கே உள்ளேயே இப்படியான ஒரு அணியாக மாறி அவருக்கு எதிராக நிற்கக்கூடியதும் என்ன மாதிரியான இங்கே விளைவுகளை ஏற்படுத்த போகும் வரும் காலங்கள்ல?
அதாவது வ என்ன விளைவுகளை ஏற்படுத்தும்னா பெரிய விளைவுகளை எல்லாம் ஒன்றும், அதாவது மக்களுடைய நலத்திட்டங்களை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து ஆட்சி வந்து மூணு லட்சம் கோடி ரூபாய் கடனில் இருக்குது. அதனால் புதிய திட்டங்களுக்கு எப்படி நிதி ஒதுக்க போகிறாங்க, எந்த அளவில் மத்திய அரசுகிட்ட கேட்டு அந்த நிதியை வாங்க போகிறாங்க, அதை எப்படி செயல்படுத்த போகிறாங்க அப்படிங்கிறதுல தான் இது இருக்கே தவிர இந்த பிரச்சனைகள் எல்லாமே என்னன்னா இப்போ நீங்கள் உங்களுக்கு அதிகாரம் இருக்கா, அந்த அதிகாரத்தில் எங்களுக்கு என்ன பங்கு அப்படிங்கிறதுக்கானதான், அல்லது நாங்கள் தான் உங்களுக்கு அதிகாரத்தை பிரித்து கொடுப்போம், நாங்கள் சொல்கிறபடி தான் நீங்கள் நடக்கணும் அப்படிங்கிறதும், இல்லை இல்லை நான் ஆட்சி எங்கள் கையில் இருக்கிறனால நாங்கள் கொடுக்குற அதிகாரத்தை வாங்கிக்கிங்க அப்படிங்கிறதுக்கும் இடையிலான ஒரு போட்டி தானே தவிர மக்களுக்கான திட்டங்கள் மற்ற விஷயங்களை பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டில் வந்து பொருளாதார சூழலுங்கிறது, தொழில் முதலீடுங்கிறதெல்லாம் இன்றைக்கி நேற்று இல்லை, அது கடந்த சில ஆண்டுகளாகவே அது எல்லாமே கீழ் நோக்கி போயிட்டுருக்கு. இதை தூக்கி நிறுத்தணும்னா நீங்கள் வந்து அதுக்கான திட்டங்களை நீங்கள் கொண்டு வரணும். அப்போ மத்திய அரசோட இப்போ இருக்க கா மத்திய அரசினுடைய ஆட்சியின் சாதனைகளை மலராக வெளியிடக்கூடிய ஒரு மாநில அரசு அந்த ஆட்சியிடமிருந்து தமிழகத்துக்கான திட்டங்களுக்கான நிதியை பெறுவதில் எந்த அளவில் முனைப்பாக இருக்காங்க, என்னென்ன கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க, தமிழ்நாட்டினுடைய தனித்துவமான விஷயங்களில் எந்த அளவுக்கு உறுதியாக இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து நீங்கள் அதை எதிர்பார்க்க முடியுமே தவிர இந்த பிரச்சனைகள்ங்கிறது வந்து முழுக்க முழுக்க அவர்களுடைய அதிகார போட்டி தான். இந்த அதிகார போட்டி என்பது இந்த ஆட்சியை நகர்த்தி கொண்டே போகணும், அதுக்கு வந்து ஒரு ஒரு நம்ம வந்து ஒரு லகான் மாதிரி இதை வச்சுக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு அணியும் நினைக்கிது. இப்போ நேற்று கூட ஒரு செய்தி என்னன்னா, ops அவர்களை சட்டமன்ற வளாகத்தில் வந்து அமைச்சர்கள் போய் சந்திச்சிருக்காங்க.
அமைச்சர்கள் சந்திச்சாங்க.
அப்போ இது என்ன அப்படின்னா, இன்னொன்று சட்டமன்றத்தில் மூன்று அணியாக நாலு அணியாக எத்தனை அணியாக இருந்தாலும் சரி, அவங்க யாருமே வந்து ஆட்சிக்கு எதிரான விஷயங்களை இப்போ எதிர்கட்சிக்கு ஆதரவாக அவங்க குரல் கொடுத்துடல, அந்த விஷயத்தில் அவங்க தெளிவாக தான் இருக்கிறாங்க. ஆக இந்த ஆட்சியை நகர்த்தி கொண்டே போக வேண்டும், அதில் யார் யாருக்கு எவ்வளவு பலன்கள் என்பதை நம்ம வந்து அனுபவிச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இதில் இருக்குது.
நிகழ்ச்சியில் பங்கேற்று கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.